வணக்கம். இணையாண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி இந்த ஜோதிட கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் சரவண பீடம் யூடியூப் சேனல் மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது சரவண பீடம் ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே பூர நட்சத்திரத்தில் பிறந்த ஒருவருக்கு குரு திசை வரும் வயது என்ன, அந்த திசை என்ன பலன் செய்யும் என்பதை பற்றிய ஒரு பதிவு இது. இதை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு நான் சொன்ன விஷயங்கள் முழுமையாக புரியும். இந்த சேனலை பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க. பூர நட்சத்திரம் சிம்ம ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ராசியில் வரக்கூடியது பூர நட்சத்திரம். இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் திசையாக சுக்கிர திசை வரும். ஏன்னா சுக்கிரன் தான் பூர நட்சத்திரத்துக்கான அதிபதி. அப்ப சுக்கிர திசை முதல் திசை அப்படிங்கும்போது சுக்கிர திசையுடைய கால அளவு 20 ஆண்டுகள் சுக்கிர திசை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு ஜோதிடத்துல. இப்ப 20 ஆண்டுகளும் நடைமுறையில பிறந்த முதல் திசை வருமா அப்படின்னா, தாயின் கர்ப்பசல் நீக்கி ஒரு சிலருக்கு 5 வருடம், 2 வருடம், 1 வருஷம், 14 வருஷம், 10 வருஷம், இப்படி ஒவ்வொரு ஜாதகத்திலும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். தசை இருப்பு சுய ஜாதகத்துல போட்டிருப்பாங்க. அப்ப அந்த தசை இருப்புங்கிறது அவரவர் பிறந்த நட்சத்திர பாதத்தின் அடிப்படையில வரக்கூடிய ஒரு கணக்கு. இது உங்க சுய ஜாதகத்துல எடுத்து பாருங்க. சுக்கிர திசை இருப்பு அப்படின்னு போட்டிருப்பாங்க. நம்ம இங்க ஒரு ஆவரேஜா ஒரு 10 வருஷம் வச்சுக்கலாம் முதல் திசை, இல்ல ஒரு 5 வருஷம் வச்சுக்கலாம். ஒரு 5 to 10 அப்படி வச்சுக்கலாம். ஒரு 5 வயதுல இருந்து 10 வயதுக்குள்ள சுக்கிர திசை முடியுது அப்படின்னு வச்சுட்டா முதல் திசையானது சுக்கிர திசை. பிறகு சூரிய திசை 6 வருடம். இப்ப சூரிய திசை என்பது ஒரு 11 வயசு 15 வயசுல முடியும். பிறகு சந்திர திசை என்பது 10 ஆண்டுகள், ஒரு 21 வயசு 25 வயசுல முடியும். பிறகு செவ்வாய் திசை என்பது ஒரு 7 வருஷ திசை, ஒரு 28 வயது அல்லது ஒரு 32 வயது இந்த வயசுல முடியும். பிறகு ராகு 18 வருஷம், இப்போ 32 வயது அப்படின்னா கிட்டத்தட்ட 50 வயசுல அந்த ராகு திசை முடியும். ஒரு சிலருக்கு 45 வயசுல ராகு திசை முடியும். அப்ப 45 to 50க்குள்ள ராகு திசை முடியும். அடுத்து வரக்கூடிய திசை குரு திசை. 16 ஆண்டுகள் குரு திசை நடக்கும். இந்த குரு திசை என்பது ஒரு சிலருக்கு 40 வயசுல தொடங்கும், ஒரு சிலருக்கு 45 வயசுல தொடங்கும், ஒரு சிலருக்கு 50 வயசுல தொடங்கும். முதல் திசையினுடைய இருப்பு கணக்கு பிரகாரம் நம்ம ஆவரேஜா ஒரு 45 to 60-61 வயசு வரைக்கும் அந்த திசை இருப்பு அப்படின்னு வச்சுக்கலாம். அப்ப வாழ்க்கையினுடைய பிற்பகுதி காலகட்டம், குரு திசை வரும் காலம் என்பது வாழ்க்கையினுடைய பிற்பகுதி. வாழ்க்கையில எல்லாம் சம்பாரிச்சு லைஃப்ல செட்டில் ஆகி பிற்பகுதியில் இருக்கக்கூடிய அமைப்பு குரு திசை வரும் காலம் என்பது ஒரு சுபத்தன்மை தான். ஏன்னா குரு ஒரு இயற்கை சுப கிரகம். நவ கிரகங்கள்ல குரு பகவான் வந்து ஒரு இயற்கை சுபர். அப்ப குரு திசை என்பதே ஒரு நல்ல திசை தான் அப்படின்னு எடுத்துட்டா, ஒரு சிலருக்கு அந்த குரு திசையே மிகப்பெரிய பிரச்சனையான திசையாக மாறிடுது. மிகப்பெரிய தோல்வி, அவமானம், ஆரோக்கியம், நிம்மதி, ஆயுள் இதெல்லாம் கெடுக்கிற திசையா வருது. உதாரணத்துக்கு ஒரு சில லக்னங்களுக்கு இப்ப வந்து ரிஷப லக்னத்துல பிறந்து குரு திசை வருது, துலா லக்னத்துல பிறந்து குரு திசை வருது அப்படின்னா துலா லக்னத்துக்கு குரு வந்து 6ஆம் அதிபதியா வருவார், ரிஷப லக்னத்துக்கு குரு அஷ்டமாதிபதியா வருவார். இந்த மாதிரி திசைகள் வரும்போது இந்த லக்னத்துக்கு குரு மிகப்பெரிய பாவியாக பலனை கொடுக்குறாரு. அப்ப உங்க சுய ஜாதகத்துல உங்க லக்னம் என்ன அப்படின்னு நீங்க பாத்துக்கோங்க. அப்ப உங்க லக்னத்தை வச்சுதான் இந்த திசை இயங்க ஆரம்பிக்கும். நாம இங்க சிம்மம் பூரத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம்னா ஒரு சிம்ம லக்னம் அப்படின்னு வச்சுக்கிட்டா சுக்கிர திசை என்ன செய்யும் அப்படின்னு இது பொது பலன் தான். ஒருவேளை உங்க ஜாதகத்துல நீங்க பூர நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் கூட லக்னம் வேறையா இருந்தா அந்த லக்னப்படி குரு எந்த பாவத்திற்கு அதிபதியா வர்றாருன்னு நீங்க பார்த்துட்டு உங்க சுய ஜாதகத்துல அந்த கணக்கு நீங்க எடுத்துக்கிறணும். அப்ப குரு என்ன செய்வாருங்கிறத நீங்க பார்க்கலாம். அப்ப குரு திசை வரும் வயது அதுவும் ஒரு முக்கியமான காலகட்டம். வாழ்க்கையில வந்து நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா முதல் பகுதி சிறப்பா இருக்கிறது இல்லைங்க. ஒரு 45 வயது வரைக்குமே போராடுறவங்களாம் கண் கூட பார்த்துருக்கேன். நிறைய அனுபவத்தில் நான் பார்க்கிறேன், என்னிடம் வர கிளைண்ட்டுகள்கிட்ட பார்க்கிறேன். 45 வயது 50 வயசுல கூட வாழ்க்கையில இது வரைக்கும் ஒண்ணுமே நடக்கலைங்க, எல்லாமே வாழ்க்கை போராட்டம் அப்படின்னு வர்றவங்களாம் இருக்காங்க, இல்லைன்னு இல்லை. அந்த குரு திசை பிற்பகுதியில 16 வருஷம் மிகப்பெரிய யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா நீங்க அனுபவத்திலே பார்க்கலாம், 45 வயதுக்கு மேல வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி குரு திசை சிறப்பாக அமைஞ்சிருச்சுன்னா அந்த வயது காலம் 16 ஆண்டுகள் வந்து அவர்களுக்கு வாழ்க்கையில் பிற்பகுதி யோகமாக குரு மிகப்பெரிய ராஜ்ய யோகத்தை கொடுப்பார். ஒருவேளை அந்த குரு சரியில்லைன்னா அந்த காலமும் அவர்களுக்கு சோதனை காலம் தான். இது உங்க சுய ஜாதகத்தின் அடிப்படையில நீங்க நினைச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த பூரத்துல பிறந்தவங்களுக்கு முதல் திசைகளை கணக்கெடுத்தோம்னா முதல் சுக்கிர திசை, இளமையில் சுக்கிர திசை என்ன செய்யும்? குட்டி சுக்கிரன் குடும்பத்துக்கு ஆகாதுன்னே சொல்லியிருக்காங்க. இளமை சுக்கிரன் குடும்பத்தில் நிறைய வறுமை, தடை, தகப்பனுக்கு பிரச்சனை, வாழ்க்கை இதெல்லாம் கொடுக்கும். அது 20 வயசு வேணா சுக்கிர திசை அமைஞ்சிருச்சுன்னா வாழ்க்கை போராட்டம் தான். பிறகு சூரிய திசை 6 வருஷம். சூரியன் உங்க ராசி அதிபதி, அவர் போய் இளமையில வந்து நல்ல அமைப்புல இருந்தா சில சொற்ப பலன்களை கொடுப்பாரு. அதுல சூரியன் சரியில்லைன்னா தகப்பனுக்கு ஆகாது. பிறகு சந்திரன் 10 வருஷம், சிம்மத்திற்கு அவர் விரையாதிபதியா வந்துடுறார். அப்ப அந்த சிம்மம் அப்படிங்கிறவங்களை பிறந்தவங்களுக்கு சந்திர திசையும் சிறப்பில்லை. பிறகு செவ்வாய் ஒரு 7 வருஷம், செவ்வாய் சிம்மத்திற்கு பாதகாதிபதியா வர்றார். அப்ப பாதகாதிபதி போது அந்த 7 வருஷம் மிகப்பெரிய பாதகங்களை செய்யக்கூடிய திசை.
அடுத்து ராகு 18 வருஷம். ராகு திசை சிறப்பா இருந்தா அந்த 18 வருஷம் ராஜயோகம். ராகு சரியில்லாம இருந்தா அந்த திசை அவர்களுக்கு 18 வருஷம் வாழ்க்கை போராட்டம் தான். இந்த மாதிரி ஜாதக அமைப்புகள் நிறைய இருக்கு நம்ம பார்க்குற அனுபவத்துல. எல்லாருக்கும் இப்படி இருக்குமானா இருக்காது, ஒரு சிலருக்கு அப்படி இருக்கு. வாழ்நாள் பூரா சார் முதல் பிறந்ததுல இருந்தே இப்ப வரைக்கும் 45 வயசு வரைக்கும் இந்த திசைகள் சரியில்லைன்னு எத்தனையோ ஜாதகங்கள் அனுபவத்துல பார்க்கிறோம். அப்ப முற்பகுதி பெரும்பாலும் இந்த பூர நட்சத்திரத்துக்கு ஒரு சிலருக்கு சிறப்பா இருக்கிறது இல்லைங்க. அந்த பிற்பகுதி யோகம் அவர்களுக்கு குரு சிறப்பா அமைஞ்சிட்டா அது வாழ்க்கையில வசந்தம், வாழ்க்கையில் ராஜ யோகம் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா அந்த பிறவியே அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை போராட்டம். ஏன்னா கர்மாவை அனுபவிச்சு கழிக்க வேண்டிய பிறவின்னு எடுத்துக்க வேண்டியது அவ்வளவுதான். ஏன்னா அப்புறம் 65 வயசுக்கு பிறகு 70 வயசுக்கு பிறகு என்ன சாதிக்க முடியும்? அப்போ வந்து அந்த திசை அவர்களுக்கு அந்த பிறவியை அப்படித்தான் எடுத்துக்கணும். இதுல ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா முற்பகுதி பூரா நல்லா இருக்கும், பிற்பகுதி அப்படியே ஆப்போசிட்டா குரு திசை வந்து மிகப்பெரிய பிரச்சனையை சந்திப்பாங்க. இது இந்த மாதிரி துலா லக்னம், இந்த மாதிரி ரிஷப லக்னத்துக்கு பிறந்தவங்களுக்கு தான் அந்த திசை ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய திசை. குரு பாதகாதிபதியா வர்றவங்களுக்கும் கவனமா இருக்க வேண்டிய திசை. ஸோ அப்போ குரு எப்படி இருந்தா உங்களுக்கு வெற்றியை தருவார் அப்படின்னா, குரு தன் ஆட்சி உச்ச வீடுகள் இருந்தா மிகப்பெரிய யோகம். குருவுடைய ஆட்சி வீடுகள் தனுசு, மீனம், குரு பகவானுடைய ஆட்சி வீடுகள். தனுசு அதுல மூலத்திரிகோண வீடு, அது இன்னும் பலம் ஜாஸ்தியான வீடு. குரு பகவான் வந்து தனுசுலயும் மீனத்திலயும் இருந்து திசை நடத்தினா தன் பலத்தோட குரு திசை நடத்துறான்னு அர்த்தம். உங்க லக்னத்துக்கு சுபரா இருந்தா மிகப்பெரிய ராஜ யோகம் தான். அதே மாதிரி குரு தன் உச்ச வீடுகள்ல, கடகம் குரு பகவானுக்கு உச்ச வீடு. அப்ப குரு வந்து கடகத்திலிருந்து திசை நடத்துறாருன்னா நல்ல ஒரு திசை. அது உங்க லக்னத்திற்கு சுபரா இருந்தா அது மிகப்பெரிய ராஜயோகத்தை தரக்கூடிய திசை தான். ஸோ இந்த மாதிரி ஆட்சி உச்ச வீடுகள். அதே மாதிரி குரு தன் நட்பு வீடுகள், குரு பகவான் வந்து நட்பு வீடுகள் எடுத்துட்டீங்கன்னா செவ்வாய் வீடுகள், மேசம், விருச்சிகம், அதே மாதிரி சிம்மம், இதெல்லாம் குரு பகவானுக்கு நட்பு வீடுகள். இந்த மாதிரி இடங்கள்ல குரு இருந்தாலும் வாழ்க்கையில் நல்ல நன்மைகளை குரு திசை கொடுக்கும். உங்க லக்ன சுபராக இருந்தா. ஏன்னா ஒவ்வொரு தடவை அந்த வார்த்தையை நான் ஏன் யூஸ் பண்றேன்னா, லக்ன சுபரா இருக்கணும், அப்பதான் அந்த வெற்றிகள் கிடைக்கும். சிம்ம லக்னத்துக்கு குரு யோகாதிபதி தான். ஏன்னா சிம்ம லக்னத்துக்கு குரு பூர்வ புண்ணியாதிபதி, பூர்வ ஜென்ம பலம், பூர்வீக சொத்துகள், முன்னோர்கள் ஆசீர்வாதம், ஐந்தாம் இடத்துக்கு அதிபதிங்க. அவரே அஷ்டமாதிபதியா வந்தாலும் கூட அவர் யோகாதிபதி தான். அப்ப சிம்மத்தை தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். எனவே அந்த குரு லக்ன சுபராக இருக்கும்போது மிகப்பெரிய வெற்றிகள். இது மாதிரி குரு பகவான் வந்து நல்ல இடங்கள்ல இருந்தா அந்த ஜாதகத்திற்கு அது திசை அருமையான திசை. ஒருவேளை குரு வந்து தன் பகை வீடுகள்ல நீச்ச வீடுகள் இருந்துட்டா அந்த திசை உங்களுக்கு சோதனை தான். பகை வீடுகள் எடுத்துட்டீங்கன்னா குரு பகவானுக்கு வந்து ரிஷபம் பகை வீடு, துலாம் பகை வீடு, நீச்ச வீடு. குரு பகவான் வந்து மகரத்துல நீச்சமாயிடுறாரு. இந்த மாதிரி வீடுகள்ல குரு தன் பலம் இழந்த திசை நடத்தினாலும் உங்களுக்கு அந்த திசை நன்மை செய்யாது. வாழ்க்கையில அந்த 16 வருஷம் வாழ்க்கையில் போராட்டம் தான். குரு தனகாரகன், குரு புத்திரகாரகன். அப்போ உங்களுக்கு பொருளாதார ரீதியாக கடன், நோய், வழக்கு, வாழ்க்கையில உங்க வாரிசுகளுக்கான நிம்மதி, சந்தோஷத்தை கெடுக்கக்கூடிய திசையாக இருக்கும். அதே மாதிரி குரு நின்ற நட்சத்திரம், குரு பகவான் வந்து உங்க சுய ஜாதகத்துல ஒரு ராசியில போய் எந்த நட்சத்திர காலில் இருக்காரோ அது ரொம்ப முக்கியம். குரு பகை சாரம் வாங்கக்கூடாது, சுக்கிரன் சாரம் வாங்கக்கூடாது.
குரு வந்து சனி சாரம் வாங்கக்கூடாது. சனியுடைய நட்சத்திரங்கள் பூசம், அனுசம், உத்திரட்டாதி, இதுல போய் குரு பகவான் நின்று திசை நடத்தக்கூடாது. அதே மாதிரி சுக்கிரன் சாரங்கள் பரணி, பூரம், பூராடம், இதெல்லாம் குரு போய் நின்று திசை நடத்தக்கூடாது. ராகுடைய சாரம், கேதுவுடைய சாரங்கள் திருவாதிரை, சுவாதி, சதயம், இது ராகுடைய நட்சத்திரங்கள், இதுல குரு போய் இருக்கக்கூடாது. கேதுவுடைய நட்சத்திரங்கள் அஸ்வினி, மகம், மூலம், இதுலயும் குரு போய் நின்று திசை நடத்தக்கூடாது. அப்ப நின்ற நட்சத்திரம் ரொம்ப முக்கியம். அப்பதான் திசை நல்ல வேலை செய்யும். அதை நீங்க உங்க சுய ஜாதகத்துல பாத்துக்கோங்க. அதே மாதிரி குருவுடன் சேர்ந்த கிரகங்கள், ஒரு தசை கூட, ஒரு தசைநாதன் கூட சேர்ந்த கிரகங்கள் ரொம்ப முக்கியங்க. இப்ப குரு பகவான் கூட சுப கோள்கள் சேர்ந்திருந்தா ரொம்ப நல்ல யோகத்தை கொடுப்பாரு. குரு கூட பாவிகள் சேர்ந்திருந்தா அந்த ஜாதகத்துடைய திசை அப்படியே அந்த குரு திசை வந்து வீணா போயிருது. காரணம், குரு கூட இப்ப ராகு சேர்ந்திருக்காருன்னு வைங்க, குரு சண்டாள யோகம், பொருளாதார தடை, வருமான தடை, ஏன்னா குரு பூர்வ புண்ணியாதிபதி, பூர்வ ஜென்ம சாபங்கள், இதெல்லாம் அந்த குரு ராகு சேர்க்கை வந்துடும். அப்ப அந்த காலங்கள் அதற்கான வழிபாடுகளை சரியா செய்தாதான் உங்களுக்கு குரு திசை வெற்றி. இப்ப குருவுடன் கேது சேர்ந்திருக்காருன்னு வைங்க, குரு கேது சேர்க்கை அது பின்தொடரும் நிழல் கர்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குரு கேது மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் சொல்லி நிறைய நூல்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அனுபவத்தில் அப்படி இல்லை. அது வந்து மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சியை தரக்கூடிய கடன் அப்படிங்கிற வாழ்க்கையில மீளா கடன்ல கொண்டு சிக்க வைக்கிறது குரு கேது தான். கோடிகள்ல புரளுவாங்க, ஆனா அதே சமயம் கோடிகள்ல கடனும் இருக்கும். குரு கேது என்பது கடன், எழுதி வச்சுக்கலாம். இது மாதிரி குரு கேது சேர்க்கை வந்து குரு திசை வரக்கூடாது. வாழ்க்கையில் மிகப்பெரிய கடனாளியாக ஆகக்கூடிய அமைப்பு அந்த கிரக அமைப்புகள், அந்த சேர்க்கைகள் சரியில்லை. குரு சனி சேர்க்கை, இப்ப குருவோட சனி சேர்ந்திருக்காருன்னா குரு சனி சேர்க்கையை பிரம்மகத்தி தோஷம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது ஒரு பொருளாதாரத்திற்கான நல்ல கிரக சேர்க்கை என்றாலும் பிரம்மகத்தி தோஷம் வாழ்க்கையில அந்த ஜாதகரை பாடாப்படுத்துறது. பிள்ளைகள் வழியில ஏதாவது ஒரு கவலையை நிரந்தரமா கொடுத்துருது குரு சனி. அந்த குரு சனி சேர்க்கையும் நல்ல கிரக சேர்க்கை கிடையாது. இந்த குரு சூரியன் சேர்க்கை, குரு சூரியன் சேர்க்கை என்பது சிவராஜ்ய யோகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மிகப்பெரிய யோகம். இவர்கள் முன்னோர்கள் வாழ்க்கையில் மிக சிறப்பாக வாழ்ந்தவர்கள், நல்ல பாரம்பரியமான குடும்பத்திலிருந்து வந்தவங்க குரு சூரியன் சேர்க்கை இருந்தாலே. ஆனா அந்த குரு சூரியன் நெருங்கிய பாகையில் இருந்துட்டாங்கன்னா அது பரம்பரை வியாதிகளை ஏற்படுத்துது. ஆஸ்துமா, கேன்சர், சொரியாசிஸ், வலிப்பு, இது சார்ந்த பிரச்சனைகள் அவங்க குடும்பத்துல பரம்பரையா வந்துகிட்டே இருக்கு. இதை அனுபவத்துல பாக்குறோம். ஒரு சிலருக்கு கட்டாயம் இருக்கு, ஒரு சிலருக்கு இல்லாம இருக்கு. சுப கோள்கள் பார்வை நின்ற இடத்துக்கு தகுந்த மாதிரி அந்த பலன்கள் மாறும். ஆனா மேக்சிமம் வந்து குரு சூரியன் வந்து நெருங்கிய பாகையில இருந்தா பரம்பரை வியாதிகள் தொடருது. இது அனுபவத்துல நிறைய பாக்குறோம். ஸோ இந்த மாதிரி குரு திசை வரும் காலங்கள்ல அந்த குரு சூரியன் நெருங்கின பாகையில் இருக்கக்கூடாது. அப்ப அந்த காலம் 16 வருஷம் உங்களுக்கு பரம்பரை சார்ந்த பிரச்சனைகளை ஏற்படுத்துது. இது மாதிரி நிறைய உங்களுக்கு குருவுடன் சேர்ந்த கிரகங்களையும் நீங்க அனலைஸ் பண்ணி பார்க்கணும். அப்பதான் அந்த திசை உங்களுக்கு நன்மையா இல்லையான்னு தெரியும். ஸோ இந்த மாதிரி குருவுடன் சேர்ந்த கிரகங்கள், குரு நின்ற நட்சத்திரம், குரு ஆட்சி வீடா, நட்பு வீடா, பகை வீடா, இத்தனை பார்த்து தான் நீங்க அந்த திசையை நல்ல திசையா கெட்ட திசையான்னு தீர்மானிக்கணும். அதே போல குரு திசை வரும் அந்த காலம் குரு எந்த பாவங்கள்ல நிற்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன்களை கூட்டியோ குறைச்சியோ செய்வார்.
இப்ப நம்ம சிம்ம லக்னத்தை பேசிட்டு இருக்கோம். சிம்மத்திலே குரு இருக்காருன்னு வைக்கலாம். சிம்மத்தில் குரு நின்று தசை நடத்தும் போது அது வந்து நல்ல வீடு, நட்பு வீடு குரு பகவானுக்கு. ஆனா குரு அங்க கேது சாரம் வாங்கிடக்கூடாது. அந்த கேது பகவான் வந்து குரு மக நட்சத்திரம் இருக்கு சிம்மத்துல, அந்த மக நட்சத்திர சாரம் வாங்கிடக்கூடாது. இப்ப நீங்க சிம்மராசியா இருந்தா குரு அங்க இருக்கும்போது குருவும் சந்திரனும் சேர்ந்து இருப்பாங்க. குருச்சந்திர யோகம் மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய அமைப்பு குருச்சந்திர யோகம். ஆனாலும் அவர் சந்திரன் விரையாதிபதி, உங்களுக்கு சில விரயங்களை கொடுத்துதான் குருச்சந்திர யோகம் வேலை செய்யும். அது மிகப்பெரிய யோகமே, நல்ல ஒரு புகழ் அந்தஸ்து கட்டாயம் கிடைக்கும். ஆனா அந்த கேது சாரம் மட்டும் குரு அங்க வாகாம இருக்கணும். சிம்மத்தில் குரு இருந்து உங்க ராசியிலே உங்க லக்னத்திலே குரு வந்து திசை நடத்தினா. அடுத்து ரெண்டாம் இடம், இங்க கன்னியில குரு இருக்காருன்னு வைங்க. ரெண்டில் குரு இருப்பது நல்ல ஒரு யோகம். தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். குரு அங்க கன்னியில வந்து நல்ல ஒரு யோகத்தை தரக்கூடிய அமைப்பு தான். அப்படின்னாலும் கூட சிலருக்கு அந்த திசை ஒரு நல்ல பலனை செய்யாம போயிருது. காரணம் அந்த கிரக சேர்க்கைகள், நின்ற நட்சத்திரம், இதெல்லாம் கவனமா பார்த்துக்கணும். அடுத்து மூன்றாம் இடத்தில் குரு, துலாத்துல குரு இருக்காருன்னா அது குருவுக்கு பகை வீடு. குரு வாழ்க்கையில அந்த பகை வீட்டுல மட்டும் தின்னு திசை நடத்திட்டாருன்னா வாழ்க்கை போராட்டம் தான். 16 வருஷம் உங்களுக்கு பொருளாதாரத்திலையும் உங்க பிள்ளைகள் வழியிலையும் அந்த குரு பூர்வ புண்ணிய ஸ்தானம் இல்லையா, பூர்வீக சொத்துகள், வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் எல்லாமே தடையாயிருது. அந்த 16 ஆண்டுகள் கவனம் தேவை. அடுத்து குரு பகவான் வந்து நாலாம் இடத்துல விருச்சிகத்துல இருக்காருன்னா நல்ல இடம், அது செவ்வாய் வீடு, நட்பு வீடு, கேந்திரத்துல இருக்காரு குரு. அப்ப பூர்வ புண்ணியாதிபதி கேந்திரத்திலிருந்து திசை நடத்தும் போது பூர்வீக சொத்துக்களை அனுபவிக்கின்ற யோகம், சொத்துக்களை புதுசா வாங்கக்கூடிய யோகம், வாழ்க்கையில் பிற்பகுதி அந்த 45 வயதுக்கு பிறகு வாழ்க்கையில் நிறைய முன்னேற்றங்களை சந்திக்கிறாங்க. மிகப்பெரிய யோக ஜாதகமாக அது மாறுது. பிள்ளைகளும் அந்த காலங்களில் நல்ல பொசிஷனுக்கு போறாங்க. நாலாம் இடத்தில் குரு இருப்பது நல்ல சிறப்பு. ஐந்தாம் இடத்தில் குரு, அப்ப ஐந்தாம் இடம் தனுசு, மூலத்திரிகோண வீடு, ஆட்சி வீடு குரு வந்துடுறாரு. பூர்வ புண்ணியாதிபதி பூர்வ ஜென்ம ஸ்தானத்திலே இருக்காருங்கிறது நல்ல யோகம்தான். ஆனா குழந்தை பாக்கியம் ஒரு சிலருக்கு கிடைக்காம போகுது. அது காரக பாவ நாஸ்தி. ஏன்னா புத்திர காரகன் போய் அந்த அஞ்சாம் பாவத்தில் இருப்பது காரக பாவ நாஸ்தி. ஒரு சிலருக்கு பிள்ளைகள் வழியில பிரச்சனைகள் வந்துருது. அந்த திசை காலங்கள்ல கவனம் தேவை. ஆனால் அந்த லக்னத்தை குரு பார்ப்பாரு, அது ஒரு பெரிய சிறப்பு தான். பொதுவாக குரு பகவான் வந்து நின்ற இடத்துல இருந்து 5, 7, 9 இந்த மூன்று இடத்தை பார்வை செய்வார். அப்ப அவர் நின்ற இடத்திலிருந்து அஞ்சாம் இடம், அவர் நின்ற இடத்திலிருந்து ஏழாம் இடம், அவர் நின்ற இடத்துல ஒன்பதாம் இடம் பார்வை செய்யும் போது அப்ப குரு தனுசுல இருந்தா லக்னத்தை பார்ப்பாரு. குரு பார்க்க கோடி நன்மை. அப்ப லக்னத்தை குரு பார்த்தாலே தெய்வ கடாட்சம், வாழ்க்கையில் சிறப்பு, வெற்றி, யோகம் எப்பவும் கூடயே இருக்கும். இது சிம்மலக்னத்துக்கு ஒரு நல்ல சிறப்பான இடம் தனுசு. அடுத்து மகரத்துல குரு, குரு நீச்சமா போயிடுறாரு. ஆறாவது வீடு, கடன், நோய், வழக்கு, எதிரிகள், கெட்ட சம்பவங்கள், தடை, தோல்வி, அவமானம். இந்த 16 வருஷம் உங்களை படாதபாடு படுத்திடுவார் குரு. நீச்ச குருவா இருந்தார்னா நீங்க அதுக்கான வழிபாடுகளை கரெக்டா செய்து அந்த குருவை பலப்படுத்தும் போது வெற்றி. ஒருவேளை சனி ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் அது நீச்சபங்க ராஜயோகம். அது உங்க சுய ஜாதகத்துல நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கிறணும். அடுத்து குரு கும்பத்துல ஏழாம் இடம், ஏழுல குரு பொதுவா வந்து அது நல்ல இடம் கிடையாது. ஏழுல குரு இருக்கிறவங்களுக்கு அந்த காலம் வந்து குரு வந்து நிறைய பேர்த்துக்கு ஆயுள் ஆரோக்கியத்தை கெடுத்துடுறாருங்க. அது ஏழுல குரு இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கை சிறப்பு இல்லாமல் போகுது. கும்பத்துல குரு வந்து லக்னத்தை பார்ப்பாரு, ஒரு யோகம் புகழ் அந்தஸ்தெல்லாம் இருக்கும், வாழ்க்கையில பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. அந்த குரு திசை என்பது 16 ஆண்டுகள் ஏழாம் இடத்தில் நல்ல அமைப்பு கிடையாது. ஒரு சிலர் வெளிநாட்டுல போய் வெற்றிகளை அடைகிறாங்க ஏழாம் இடத்தில் குரு. அடுத்து எட்டாம் இடம் அஷ்டமஸ்தானம், எட்டு கூடையவன் எட்டுலேயே ஆட்சி பெறாரு. ஏன்னா குரு சொந்த வீடு மீனம். அப்ப தடை, தோல்வி, அவமானம், கடன், நோய், வழக்கு இதெல்லாம் முற்பகுதி கொடுத்தாலும் பிற்பகுதி அந்த திசை வந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். ஏன்னா குரு ரெண்டு வீட்டுக்கு அதிபதி, 5 8 கூடையவர். அப்ப யோகத்தை தருவாரு, சில தடைகளை கொடுத்துதான் அந்த யோகத்தை தருவாரு. எட்டாம் இடத்துடைய வேலையை செய்யாமல் போக மாட்டார். அடுத்து ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், பூர்வ புண்ணியாதிபதி போய் பாக்கியத்தில் நிற்கிறாருங்க. மிகப்பெரிய யோகம். அங்கேயே குரு வந்து உங்க லக்னத்தை பார்ப்பாரு. செவ்வாய் வீடு, நட்பு வீடு, நல்ல ஒரு ராஜ யோகத்தை கொடுக்கிற குரு. ஒன்பதில் குரு புகழ், அந்தஸ்து, அரசியல் உயர்வு, பதவி, நல்ல ஒரு பெரிய மனிதர்கள் தொடர்பு, திருப்பணிகள், கோயில் திருப்பணிகள் முன்னாடி என்று செய்யறது அந்த காலத்துல மிகப்பெரிய வெற்றிகளை தரக்கூடிய குரு. மேசத்துல ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். பத்தில் குரு, அது குரு பகை வீடு. ஏன்னா ரிஷபம் குருவுக்கு பகை வீடு, சுக்கிரன் வீடு குருவுக்கு எப்பயுமே ஆகாது. அதனால 10ஆம் இடத்துல குரு இருக்கும்போது பத்தில் குரு பதவி நாசம்னே ஒரு பழமொழி உண்டு. கோச்சாரத்துக்கு தான் இது சொல்லியிருக்காங்க கூட. அனுபவத்துல பிறந்த காலத்தில் பத்தில் குரு இருக்கிறவங்களுக்கும் தொழில மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்தாலும் வீழ்ச்சி அடைகிறாங்க. ரிஷப குரு மிகப்பெரிய பொருளாதார இழப்புகள் வருது, கவனம் தேவை. 11ஆம் இடம் லாபஸ்தானம், உபஜயஸ்தானம், வெற்றி ஸ்தானம். 11ல எந்த கிரகம் இருந்தாலும் வெற்றியை தரக்கூடியது நிச்சயம். அப்ப குரு 11 இருப்பது மிதுனத்துல மிகப்பெரிய ராஜயோகத்தை குரு கொடுப்பார். அந்த குரு அங்க போய் திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடாது, ராகுடைய சாரம் மட்டும் வாங்கக்கூடாது, கவனம் தேவை. அது மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுத்துரும். அடுத்து கடகத்தில் குரு உச்ச வீடு. உங்க ராசி சிம்மம் லக்னமா இருந்தா 12ஆம் இடம் என்றாலும் குரு விரயமா இருந்தாலும் உச்சமா இருக்கார், பிரச்சனை இல்லை. விரயங்களை கொடுத்தாலும் மிகப்பெரிய வளர்ச்சிகளை கொடுப்பார். அப்ப அந்த இடத்துல குரு நல்ல வெற்றிகளை தரக்கூடிய குரு தான். இதே போல் உங்க சுய ஜாதகத்துல குரு 12 பாவங்களையும் எந்த பாவங்களை நிக்கிறாரு இதையும் பாருங்க. இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது குரு திசை உங்களுக்கு வெற்றி திசையா, நன்மைகளை தரக்கூடிய திசையா, முற்பகுதி நன்மையா, அந்த திசை 16 வருஷத்துல முதல் 8 வருஷம், பிற்பகுதி 8 வருஷம், முற்பகுதி நன்மையா பிற்பகுதி நன்மையா, இது எல்லாத்தையும் நீங்க உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து பார்க்கும்போது தெளிவா புரியும். ஒருவேளை நீங்கள் பூரத்தில் பிறந்து உங்களுக்கு குரு திசை வரக்கூடிய அமைப்பு இருந்தாலும், இப்ப குரு திசை நடப்புல இருந்தாலும் கூட இதை நீங்க இந்த பதிவை பார்த்துட்டு உங்க சுய ஜாதகத்தோடு ஒப்பிட்டு பார்த்து நல்ல ஒரு அதற்கான வழிபாடுகளை செய்யும்போது அந்த திசை உங்களுக்கு பெரிய வெற்றிகளை கொடுக்கும். குரு ஸ்தலங்களுக்கு அடிக்கடி போறது. திருச்செந்தூர் குரு ஸ்தலம். திருச்செந்தூர் நல்ல ஒரு குருவுக்குண்டான அமைப்பை வெற்றியை தரக்கூடிய இடம். ஆலங்குடி குருஸ்தலம். திருலோக்கி அப்படிங்கிற ஒரு கோயில் இருக்கு, அது நல்ல ஒரு குருஸ்தலம். இந்த மாதிரி இடங்களுக்கு அடிக்கடி போயிட்டு வர்றது. வியாழக்கிழமை குரு வழிபாடு, குரு காயத்ரி மந்திரங்கள் படிப்பது, நல்ல மகான்கள், சித்தர்கள், ஞானிகள் வழிபாடு தொடர்ந்து கூட வச்சுக்கிறது, வயதானவர்களுக்கு குழந்தைகளுக்கு உதவி செய்வது, இதெல்லாம் குரு திசை மிகப்பெரிய திசையாக மாற்றும், நல்ல யோக திசையாக மாற்றும். அந்த மாதிரி உங்க திசைகளை நீங்க சரியா வழிபாடுகள் செய்து வெற்றி திசையாக மாற்றி வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை அடைய வேண்டும் என்று நான் வணங்கும் செந்தில் ஆண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை முருகனடிமை. நன்றி, வணக்கம்.